Hello friends, welcome back to my YouTube channel. நம்மளுடைய சேனலில் ஒரு நாளைக்கு முன்பதாகவே தங்கம் விலை அதிகரிக்குமா குறையுமா என்ன ரேஞ்சில் இருக்கும் அப்படின்ற தகவல் நம்ம ஷேர் பண்ணுவோம். உங்களுக்கு அந்த இன்ஃபர்மேஷன் வேணும்னா மறக்காமல் இப்பொழுது என்னுடைய யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கன் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. நேற்றிரவு நான் போட்ட வீடியோலையும் இன்னைக்கு ஏர்லி மார்னிங் போட்ட வீடியோலையும் இன்றைக்கான தங்கம் விலை குறைந்து eleven thousand seven hundred reach ஆவதற்கும் அதற்கும் கீழே கூட சந்தைப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லியிருந்தேன். அப்படியே நேற்றைக்கு விலையான டுவெல் தௌசண்ட்லேருந்து இன்று அக்டோபர் இருபத்தி ரெண்டு ஒரு கிராம் இருபத்தி ரெண்டு கேரட் ஆபர தங்கத்தின் விலை முந்நூறு ரூபாய் குறைந்து eleven thousand seven hundred per gram என சந்தைப்படுத்தப்பட்டுள்ளது. இருபத்தி நான்கு கேரட் ஆபரண தங்கத்தின் விலை டுவெல் தௌசண்ட் செவன் சிக்ஸ்டி ஃபோருக்கும் எயிட்டீன் கேரட் ஆபரண தங்கத்தின் விலை நைன் தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரடுக்கும் சந்தைப்படுத்தப்பட்டுள்ளது. வெள்ளியின் விலையும் குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லியிருந்தேன். ஸோ வெள்ளியும் கூட பார்த்தீங்கன்னா ஒன் எயிட்டி பெர் கிராம் என சந்தைப்படுத்தப்பட்டுள்ளது. இன்னைக்கு கொடுத்த ஒரு கிராஜுவல் டிராப்ல மக்கள் மத்தியில் ஒரு பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருப்பினும் நம்ம கவனிக்க வேண்டியது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அக்டோபர் துவக்கத்தில் இந்த மாத துவக்கத்தில் ஒரு கிராம் இருபத்தி ரெண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலை பத்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி சில்லறைக்கு இருந்துச்சு. ஸோ இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா லெவன் தௌசண்ட் செவன் ஹண்ட்ரட் இருக்கு. ஸோ ஒரு ரெண்டு மூன்று வாரங்குள்ளாக்குள்ளாவே வந்து ஒரு பீக் ரேட் எடுத்து டுவெல் தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் வரையும் ரீச் ஆயிடுச்சு. அதுலேருந்து கொஞ்சம் தான் வந்து இப்போ குறைஞ்சிருக்கு. ஸோ நம்ம ஹிஸ்ட்ரி எடுத்து பார்த்தோம்னா ஆல்ரெடி கோல்டு வந்து ஒரு பெரிய லெவலுக்கு ஒரு ஒரு டாப் நாட்சை ரீச் பண்ணிட்டு தான் இப்போ ஒரு சின்ன ட்ராப்புக்கு வந்திருக்கு. கோல்டு வந்து இப்போ வந்து இப்போன்னு இல்லை, ஆல்ரெடி வந்து அந்த மார்க்கெட் சிங்கில் தான் இருந்துகிட்டு இருக்கு. பட் சில்வர் தான் வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட் ரேட்டை விட அதிகமாக டிமாண்ட் காரணத்தினால அது சந்தைப்படுத்தப்பட்டுச்சு. ஸோ இப்போ வந்து சில்வர் வந்து மார்க்கெட்டோட சிங்க் ஆகி கரெக்ட் ஆகிட்டு இருக்கு. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம், கம்மிங் டேஸில் கோல்டு இன்னும் எவ்வளோத்துக்கு வந்து ட்ராப் ஆகுதா இல்லை அதிகரிக்குதான்றதை நம்ம டே பை டே நான் போடுற வீடியோவில் நீங்கள் மானிட்டர் பண்ணுங்கள். அந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ரீச் ஆகிறதுக்கு மறக்காம என்னோட யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்படி என்னுடைய கோல்டு ரேட் ப்ரெடிக்ஷனுக்கான இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட் லிங்க் என்னோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். லிங்கை கிளிக் பண்ணி இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுடைய நண்பர்களும் பயன்பெற அவங்களுக்கும் இந்த வீடியோவை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் பயன்பெறட்டும். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் மக்களே. நன்றி.